வணக்கம், உன் பேர் என்ன? நான் என் பேர் இனிஷியலோட சொல்லுவேன், இல்ல ரெண்டு பேர் ஊர் பேர் சேர்த்துவேன். ஆனா ஒரு படத்துல ஒரு பேர் கேட்டவுடனே அவர் சொல்ற பேருக்கு அங்க கிளாப்ஸ். அப்படி அமைஞ்ச படம் நைன்டீன் எயிட்டி ஒன் மே மாதம் சிறப்பா ரிலீஸ் ஆன படம். நைன்டீன் எயிட்டி ஒன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாற்பத்தி மூணு வருஷங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம டைலாக் தான், கணக்கு கிடையாது. மனசுக்குள்ள அந்த படத்துக்கு தனி இடம் உண்டு, இடம் உண்டு, தில்லு உண்டு, தில்லோட தில்லு முள்ளு உண்டு. கேட்ச் பண்ணிருப்பீங்க, தில்லு முள்ளு சூப்பர் டூப்பர் ஹிட். ஹிந்தி படத்துல இருந்து தழுவல் பண்ணது தான், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். முக்கியமா படத்தின் அவர் வந்து ஜாலியா ஊர் சுத்துற மாதிரி கதாநாயகன் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தன்னுடைய படங்களிலே இந்த படத்துக்கு தனி இடம் அவர் கொடுத்திருக்காரு. நாமளும் ரசிகர்களும் ஒரு படம் இடம் கொடுத்திருக்கோம். எல்லாருக்குமே பிடிச்ச படம், யாருக்கும் இந்த படம் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டோம். எப்ப பார்த்தாலுமே சிரிக்கிற படம், ரசிக்கிற படம், போர் அடிக்காத படம், ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்கிற படம். அப்படி அமைஞ்ச படம் தில்லு முல்லு. அவர் பேரு கேட்டவுடனே ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன். அதே மாதிரி ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் இந்திரன். இந்திரன்ற பேர் அவ்வளோ வரும், சந்திரன்ற பேர் கன்ஃபார்மா நிறைய வாட்டி வரும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன கோல்மால் தில்லு முல்லு, இதை நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. அப்படி வரும்போது அதுல முக்கியமா இவரை விட அதிகமாக சொல்ல எல்லாரும் பாராட்டணும் the great நகைச்சுவை நடிப்பிலும் தனக்கு எடுத்த கதாபாத்திரத்தை வில்லனா சரி குணா கேரக்டர் ரோல் எல்லாத்திலும் பெஸ்டா பண்ண திரு thengai srinivasan அவர் தான் படத்துக்கு முக்கியமான லீடு. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்ற மாதிரி ஒரு பேர்ல, அது பேர் முழுசா சொல்றாலும் சந்தோஷம், இல்ல சுருக்கமா சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் தான். அவர்கிட்ட இன்டர்வியூல வரும்போது அந்த மாதிரி பேரை சொல்லி உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் வரும். அங்க போகும்போது கெட்டப் பூர்ண விஸ்வநாத் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. ஆஸ் யூஷுவல் கேபி சார் படத்துல ஆஸ்தா நடிகர் பூர்ண இல்லாம படம் இல்ல. அப்படி ஒரு கேரக்டர்ல இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி நான் சொல்லியிருக்கேன் போடா படத்தை வேலை கிடைச்சது உனக்கு அப்படின்னு அவர் போவார். ஆனா இந்த மாதிரி போகாத, நான் சொல்ற மாதிரி போகணும், அவர் தான் அந்த மாதிரி ஐடியா கொடுத்து போவாரு. கதர் அப்படி கதர் அப்படி போய் நின்ன உடனே அந்த இன்டர்வியூ நடக்கும்போது ஒரு இன்டர்வியூ நிறைய பேர் பண்ணுவாங்க டைம், அதாவது இன்டர்வியூ நடக்கிற விஷயத்தை காமிக்கிறதுக்காக ஒவ்வொரு கேரக்டருமே அவங்க பேசுற விஷயமும் இவர் கேட்கிற கேள்வியும் கூட மேனேஜர் டிக் அடிக்கிற விஷயம், இவர் டிக் அடிச்சுப்பாரு, அவர் கேள்வி கேட்பாரு. நம்ம ஒரு அப்பயே ஸ்கூல்ல பாடம் எடுக்கிற மாதிரி வாத்தியாரு அப்படிதான் இன்டர்வியூ வேலைக்கு ஆள் பண்ணி ஒரு கம்பெனில ஒரு பிக்ஸ் பண்ணியிருப்பாரு. அந்த ஒவ்வொரு சீனுமே அவ்வளவு நகைச்சுவையா இருக்கும். நீங்க படத்தை பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா சிரிப்பீங்க. அதனால அப்படி சுருக்கமா சொல்றேன். அந்த காட்சியும் பிரமாதம். அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆகி ஒரு வேலைக்கு செய்வாரு. ஆனா இங்க ஒரு வாழ்க்கை, அங்க ஒரு வாழ்க்கை, இதுதான் தில்லு முல்லு. அப்படிதான் வரும். ஏன்னா அவர் எதிர ஆபீஸ் டைம் மட்டும் வேற, ஆபீஸ் இல்லாத டைம்ல வேற கேரக்டர் பண்ணுவாரு. முக்கியமா படம் ஆரம்பிச்ச உடனே எத்தனை பேர் இதை வந்து நான் ஞாபகம் வச்சிருக்கீங்களோ தெரியாது, இது கூட ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். தங்கங்களே அப்படின்னு ஆரம்பிச்சு பாட்டு எல்லாரும் அப்ப வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான கதாபாத்திரம், ஒரு சினிமாக்குள்ள ஒரு சினிமா அப்படி வந்து எல்லா லைனும் வந்து பாட்டு. இதுல Rajini sir, super star Rajinikanth அவர்கள் தன்னை பத்தியும் தான் பாடுற மாதிரி ஒரு மாதிரி ஒரு விஷயம் வரும். முக்கியமா உலகநாயகன் நம்ம ஒரு கமல் சார் அவருடைய பாட்டு படி சப்பானி பதினாறு வயதுல அவரை பாட்டி, நடிகவேல் எம் ஆர் ராதா அவங்க வாய்ஸ்ல ஒரு பாட்டு, இப்படி எல்லா வாய்ஸ்லயும் கலந்து பாட்டு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்ற மாதிரி அதெல்லாம் யாருக்கும் வராது. அப்படி ஒரு பாட்டு அம அமக்கலமா இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் இந்த படத்துல நான் தெரிஞ்ச வரை ரசிகனா நடிகர்கள் நடிகராகவே அதிகமா நடிச்ச படம் இந்த படம்.
சினிமா கலந்து பிரதாப் போத்தன்ல இருந்து ஒருவர் கிருஷ்ணாராவ்ல இருந்து முக்கியமா சிறப்பு தோற்றம் நாகேஷ் அவர்கள் தனியா சொல்ல தான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் லட்சுமி அவர்கள், எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியாது, அவங்க ஒரு விஷயத்தை டைரக்ட் பண்ற மாதிரி வருவாங்க. விசு சார் ஒரு சீன்ல வருவாரு. sowcar Janaki மறக்க முடியாத லெஜண்ட், அவங்க நடிப்பு, அவங்க வேற பேர்ல நடிகையா தான் வருவாங்க. இப்படி இதுவும் அமைஞ்ச படம். இதெல்லாம் போக கிளைமேக்ஸ்ல S S S S no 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 S S S S no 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 இந்த டைலாக் சொன்ன உடனே கேட்ச் பண்ணிருப்பீங்க. நம்மவர் நட்புக்காக குருநாதருக்காக சிறப்பு பங்களித்த படம் இந்த படம். அந்த சீன்லாம் அவ்வளோ கிளாப்ஸ். என்னங்கடா பண்றீங்க thengai srinivasan கேட்கற ஸ்டைல் இருக்குமே, எங்கடா நம்ம இப்படி சொல்லுவோம் என்னடா நடக்குதுன்னு சொல்லுவோம் டைலாக் வருது. அது அப்பயே அவர் வேற ஸ்டைல்ல பண்ணிருப்பாரு. அப்ப கூட இருக்கிற ஒரு கேரக்டர் கரெக்டா சொல்லணும். அப்பயே சொன்னால ஒரு கமல் சார் தான்ற மாதிரி ஒரு டைலாக் இப்ப வர மாதிரி அப்போ ஒரு ஆட்டோகிராஃப் டக் டக்குன்னு போய் ஆட்டோகிராஃப் கேட்கற மாதிரி வரும். அவரு ஒரு டைலாக்ஸ் கேட்பாரு சூப்பரா, ரெண்டு பேரும் க்ளோஸ் அப் ஷாட் மாதிரி ஒரு கமல் சார் ரஜினி சார். ஆமா இங்க வந்திருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கும் போது அப்படியே நமக்கு என்னடா இப்படி புட்டு வச்சுட்டாங்களே அந்த விஷயத்துக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அத்தனை பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கோட்டை போட்டு வக்கீல், ஒரு வக்கீல பிரம்மாண்டமா காமிக்கிறதுக்கு தன்னுடைய ஜூனியர்ஸ் இத்தனை பேர் காமிக்கிறது ஒரு மிரட்டல். அப்படி சொல்லும் போது அவங்களுக்குள்ள ஒரு வார்த்தை சண்டை வரும். Note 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 the point note the point இப்படி சொல்லும் போது நமக்கு என்னவோ பண்ண போறாங்க படத்துல ஒரு ஜாலியா போயிட்டு இருக்கும். அப்படியே படம் காமெடியா முடிஞ்சு அடுத்து ஒரு சீன் ட்விஸ்ட் வரும். அப்ப தேங்காய் சீன் ரூமுக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் வரமாட்டாரு, இவங்க எல்லாம் பயந்துருவாங்க. வரும்போது பார்த்தா அழகா ஒரு டைலாக் சொல்லுவார், மூக்குக்கு கீழே உதட்டுக்கு மேல இந்த பக்கம் மூணு இன்ச்சு இந்த பக்கம் மூணு இன்ச்சு தம்மா துண்டு மீசை. நான் கொஞ்சம் தப்பா சொல்ல கோச்சிக்காதீங்க, இந்த மீசையை வச்சு ஒருத்தன் ஏமாத்தினான்னா நான் முட்டாள் தானே அப்படின்னு சொன்ன உடனே சாமி கட்ட அவர் எப்பவுமே முருகரை கும்பிடுவார் படத்துல. அப்படி கேட்கும்போது அந்த போட்டோல இருந்து ஒரு டைலாக் வரும், பக்தா என்னை மன்னித்து விடு, நானும் முருகன் இல்லை அப்படின்னு வேற ஒரு கடவுள் மாதிரி போட்டோ. இதெல்லாம் யார் சார் பண்ண முடியும்? நம்ம தமிழ் சினிமா மறக்க முடியாது. தில்லு முல்லு. இப்ப படத்துக்குள்ள வருவோம். இந்த மாதிரி ஜாலியா போற கேரக்டர் வேலை வெட்டி இல்லாத போகும்போது பூர்ணவாசம் சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போவாரு. ஒரு பக்கம் அங்க போன உடனே கதை நாயகி mathavi அறிமுகம், அவ்வளவு அழகு, எல்லாருக்கும் தெரியும் நம்ம அந்த ஒரு சீசன் இப்பவும் அழகுதான். அதை பார்த்த உடனே இவங்களுக்குள்ள ஒரு பத்திக்கும். அப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நான் உங்களை அங்க பார்த்தேனேன்னு மருந்து இவர் ஒத்துக்கவே மாட்டாரு மீசை இல்லாத போறதால. ஆனா அவர் டக்குனு மீசை வச்சு ஒரு சாங் வரும் படத்துல, ரெண்டு சாங் ரெண்டு வாட்டி வர மாதிரி அற்புதமான பாட்டு. இந்த ராகம் தாளம் இந்த ஸ்ருதிலயம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும்போது அப்படியே அப்படி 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 அப்படியே என்ன ஒரு சந்தோஷம் சொல்லும் போது எனக்கு இவ்வளவு சந்தோஷம்னா நம்ம பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு அம்மிங்ல ஆரம்பிக்கும், அதை நான் பாடி அதை ஸ்பாயில் பண்ண விரும்பல, நீங்க அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. அற்புதமான பாட்டு. நடுவு பாட்டுல கட் ஆகும், இவர் சொல்லுவாங்க ஒத்துக்க மாட்டாரு, உடுமா பாட்டு பாடுறது பாட்டு பாடுவாங்க. இப்படி போற கேரக்டர்ல அங்க ஒரு வேலை செய்யற ஒரு பையன், இப்போ ஒரு லேட்டஸ்டா ஒரு சோகமான விஷயம் கேள்விப்பட்டோம், அவர் இல்லைங்க. அந்த பையன் அசத்துவான் பாருங்க, சான்ஸ் இல்லை. இவர் ஒரு ஸ்டைல் பண்ண அவன் தனியா ஸ்டைல் பண்ணுவான். இவரை மிரட்டி மிரட்டி பணம் வாங்குற சீன் இருக்கு, இவன் தில்லுமுல்லு பண்ணி மீச மாட்டிப்பார் ஒரு சீன்ல. அவன் அவரை பிளாக்மெயில் பண்ணி சூப்பர் ஸ்டாரை பிளாக்மெயில் ஒருத்தன் பண்றானா எவ்வளவு விஷயம் இருக்கு, சம்பவம் பண்றானா, அது அப்பவே அவன் சூப்பரா அந்த பையன் பண்ணியிருப்பான். அப்படியே அந்த படம் அப்படி ஒரு சிறப்பா அமைஞ்சது. எல்லாம் இப்படி போகும்போது இவர் யார்கிட்ட போய் ஐடியா கேட்கிறாருன்னா the great Nagesh, உரிமையா நாகேஷ்னு கூப்பிடுவாரு. ரொம்ப சந்தோஷம். இது நம்ம உலகநாயகனுக்கும் ரஜினி சார் மட்டும்தான் அமைஞ்சு என்னுடைய கெஸ் பண்றேன். வேற எந்த படத்துல வேற யாருக்கும் அமையலன்ற ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், அது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அந்த ஒரு அர்ப்பணிப்பு, அந்த ஒரு பாண்டிங், நட்பு, நடிப்புக்காக, நட்புக்காக, மரியாதைக்காக. இவர் சொன்ன உடனே ஒரு சீன் போகும், என்ன டபுள் ஆக்ஷனு, மீசை வச்சுட்டு ஒண்ணு மீசை அப்படி சொல்லும் போது இவர் கரெக்டா கேட்ச் பண்ணுவாரு. இதே விஷயம் தான் வேற ஒரு படத்துல வேற சீன்ல வரும். அது அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். அப்படி ஒரு அதுவும் இவர் தான் வந்து மீசை கட் அவ்வை சண்முகி தான் சொல்றேன். அது ஒரு விஷயம் நடக்கும். அப்படி ஒண்ணு இங்க இந்த விஷயம் போகும். மைக்கேல் மரகம் அப்படி மீசை எடுத்த மேட்டர் ஒண்ணு வரும். மீசை எடுத்துட்டு ஆள் மாறாத விஷயம் இல்லையா, அதுக்காக ஒரு சின்ன கனெக்ஷன் சொன்ன உடனே இவர் என்னது மீசை எடுக்கணுமா, வேற வழி இல்ல, அதான் உனக்கு வேற வேணும். இவர் மீசை எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு போற மாதிரி அந்த சீன் தான் நாகேஷ் சார் அவர் திட்டிட்டே இருப்பாரு, அவங்க கொடுத்த ஐடியா தான், அவங்க கொடுத்த ஐடியான்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்படி போகும்போது கதையில அம்மாவா ஒரு பொய் மேல போய் ஒரு பொய் சொன்னா ஒன்பது பொய் சொன்ன இல்லையா, திடீர்னு ஒரு லீவ் எடுத்துட்டு அது ஒரு பொய் சொல்லிட்டு அம்மா இருக்கிற கேரக்டர் உருவாக்கிடுவாரு. அம்மாவை யாரும் நடிக்கணும்னா sowcar Janaki. அப்பதான் அவங்க வந்து தற் அவங்களுடைய அவங்க நடிப்பு தான் வாழ்க்கை, நடிப்புக்காக என்ன வேணா செய்வாங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துட்டு அவங்க பண்ற அவங்கள இருக்க அந்த சீன்லாம் சான்ஸே இல்லை. இவர் வந்துருவார் திடீர்னு தப்பிச்சு போனோம். அப்ப பண்ற லூட்டிலாம் வயசு அவங்க அந்த கேரக்டருக்கு மீறி அவ்வளவு அற்புதமா இருக்கும் அவங்க ஜோடி. அப்ப தங்கச்சியா கேரக்டர் நடிச்ச கேரக்டரும் ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சவங்க தான். இப்போ வேற சீனியரா நடி கலக்கிட்டு இருக்காங்க நடிகை. அப்போ தங்கச்சியா ஒரு விஷயம் அவரும் சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தான் ஃபீல் பண்ணி ஒரு சென்டிமெண்ட் கிளைமேக்ஸ்ல வரும். சேசிங் போகும்போது காலை ஏத்திட்டான் கால் போயிடுச்சுன்னு ஒரு ஃபீல் கலக்குவாங்க. ஆனா அதுவும் பொய்ன்னு சொல்லிட்டு சூப்பரா கதையில முடிச்சு யாருக்குமே கவலை இல்லை, லாஜிக்கெல்லாம் பார்க்காத, எல்லாம் படத்தை பார்த்து சந்தோஷமா போ அப்படின்னு வரும். அந்த சேசிங் போகும்போது பிரதாப் போத்தன் ஒரு இவங்க எல்லாம் குரூப் போலீஸ்கார் நடிச்சிருப்பாங்க. என்னடா அது இப்படி போயிட்டு பார்த்தா சார் அவங்க நிஜமா போறாங்க, சின்ன ஒரு கன்ஃபியூஷன்ல வரும். அதுவும் சூப்பரா இருக்கும். இப்படி எல்லாமே அமைஞ்ச படம் தமிழ் சினிமாவில் தில்லு முல்லு, மறக்க முடியாத படம். என்னைக்குமே நம்ம சொல்லிட்டே இருக்கான். வாழ்த்துக்கள்.